السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ويا آدم اسكن أنت وزوجك الجنة فكلا من حيث شئتما ولا تقربا هذه الشجرة فتكونا من الظالمين. صدق الله العلي العظيم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، خذ بيدي قلت حيلتي أدركني يا رسول الله صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், உற்றார் உறவினர்கள், தோழர்கள், சுகதாக்கள், சாலிஹீன்கள், அவுலியாக்கள் மற்றும் இங்கு குழுமிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக. கண்ணியமிக்கவர்களே, சுதந்திர தினத்தினுடைய ஒரு தினத்திலே நாம் எல்லாம் அமர்ந்திருக்கின்றோம். சுதந்திரம் வாங்கிய அன்றைய தினமும் வெள்ளிக்கிழமைதான். அதே தினத்திலே இன்றைய வருடத்திலேயும் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இஸ்லாமிய மார்க்கத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுதந்திரம் என்பதற்கு மிக அதிகமான முக்கியத்துவத்தை கொடுத்த ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே இப்படி சொல்வார்கள், மூன்று மனிதர்கள், அந்த மனிதர்களுக்கு எதிராக மறுமையிலே நான் வாதிடுவேன் என்பதாக சொல்லித் தருவார்கள். அந்த மூன்று மனிதர்களிலே முதலாவது மனிதர் அல்லாஹ்வினுடைய விஷயத்திலே சத்தியம் செய்திருப்பார். சத்தியம் செய்ததற்கு பின்பாக அதற்கு மாற்றமாக நடந்து கொண்டிருப்பார். இது முதல் மனிதர். இரண்டாவது மனிதர், சுதந்திரமாக இருக்கக்கூடிய ஒரு மனிதனை விலைக்கு விற்று அவனை அடிமையாக வைத்து அவன் மூலமாக வந்திருக்கக்கூடிய அந்த காசுகளை இவன் செலவு செய்து கொண்டிருப்பான். இந்த மனிதனுக்கு எதிராக மறுமையிலே நான் வாதிடுவேன் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லிவிட்டு சொல்வார்கள். மூன்றாவது நபர் ஒரு மனிதனிடத்திலே பணிவிடை செய்கின்றான், கூலிக்கு வேலை செய்கின்றான். அந்த மனிதனிடத்திலே அந்த எஜமானன் முழுமையான வேலைகளை பெறுகின்றான். வேலைகளை பெற்றதற்கு பின்பாக அவனுக்கு கொடுக்க வேண்டிய அந்த கூலியை கொடுக்காமல் விட்டுவிட்டால் அந்த மனிதனுக்கு எதிராக மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே நான் வாதிடுவேன் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லித் தந்த செய்திகளை பார்க்கின்றோம். அதற்கு அலியும் கரமல்லாஹு அவர்கள் சொல்லித் தருவார்கள், உலகத்திலே அல்லாஹ் ஒரு மனிதனை சுதந்திரமாக நடமாட விட்டிருக்கின்றான். எல்லா மனிதர்களுமே அல்லாஹ்வினுடைய அடிமை என்பதை ஒத்துக்கொண்டுதான் வருகின்றார்கள். அப்துஹு வ ரசூலுஹு உலகத்திலே அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட அத்தனை மனிதர்களுமே அல்லாஹ்வின் அடிமை என்பதை ஒத்துக்கொண்டதற்கு பின்பாக பிறருக்கு ஏன் அடிமையாக வாழ வேண்டும் என்பதை அலி ரலியல்லாஹு சொல்லித் தந்துவிட்டு சொல்வார்கள். சுதந்திரமாக அல்லாஹ் படைத்ததற்கு பின்பாக இவன் ஏன் பிறருக்கு அடிமையாக வாழ வேண்டும் என்பதை அவர்கள் கேட்கக்கூடிய அந்த கேள்விகளை பார்க்கின்றோம். சஹாபா பெருமக்களே, அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு குறிப்பிட்ட இடத்திலே கவர்னராக இருக்கின்றார்கள். அவர்களுடைய மகனார் ஒரு தடவை ஒரு பந்தயம் வைக்கின்றார்கள். அந்த குதிரை பந்தயத்திலே இவர்கள் முன்னால் சென்று கொண்டிருக்கின்றார்கள். கவர்னருடைய மகன் முன்னால் செல்வதன் காரணத்தினால் பின்னால் வரக்கூடிய மக்கள் எல்லாம் கவர்னருடைய மகனை நாம் எப்படி முந்துவது என்பதாக யோசித்துக் கொண்டு பின்வாங்கிக் கொண்டே செல்கின்றார்கள். இந்த நேரத்திலே ஒரே ஒரு மனிதர் அந்த போட்டியிலே தன்னை வேகமாக தன்னுடைய குதிரையை மிக வேகமாக செலுத்துகின்றார்கள். அம்ர் இப்னு ஆஸ் அந்த கவர்னருடைய மகனுடைய வாகனத்தை, குதிரையை இவர் முந்தி விடுகின்றார். இந்த நேரத்திலே மிக அதிகமான கோபப்பட்ட கவர்னருடைய மகன் அந்த மனிதரை தன்னுடைய சாட்டையால் மிக அதிகமான முறையிலே அடித்து விடுகின்றார். பாதிக்கப்பட்ட அந்த மனிதர் உமர் ரலியல்லாஹு சமூகத்திற்கு செல்கின்றார். ஜனாதிபதி அவர்களே, என்னை உங்களுடைய அரசாட்சிக்கு உட்பட்ட ஒரு கவர்னருடைய மகனை நான் குதிரையை முந்தியதன் காரணத்தினால் என்னை தன்னுடைய சாட்டையால் பழிவாங்கி விட்டார், மிக கொடூரமாக அடித்து விட்டார்கள், அதற்கான தீர்வை பெற்று தாருங்கள் என்பதாக கேட்கும் நேரத்திலே ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த கவர்னரையும் அவருடைய மகனாரையும் உடன் வரவழைக்கின்றார்கள். இருவரும் நிற்கும் நேரத்திலே கேட்கின்றார்கள், ஒரு பெண்மணி, ஒரு தாய் தன்னுடைய பெண்ணை, தன்னுடைய பிள்ளையை பெற்றெடுக்கும் நேரத்திலே சுதந்திரமான முறையில் தான் பெற்றெடுக்கின்றார்கள். அப்படி இருக்க உங்களுடைய தாயும் அவ்வாறு தான் பெற்றெடுக்கின்றார்கள். ஆனால் அந்த மனிதர் உங்களுடைய குதிரையை முந்திவிட்டார் என்ற காரணத்தினால் அவரை ஏன் நீங்கள் சாட்டையால் அடித்தீர்கள் என்பதாக கடிந்து கொண்ட ஜனாதிபதி உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த மனிதனுடைய கையிலே கவர்னருடைய மகனுடைய அந்த சாட்டையை கொடுக்கின்றார்கள். கொடுத்து சொல்கின்றார்கள், தோழரே, உன்னை எவ்வாறு அடித்தாரோ அதே அளவுக்கு கவர்னருடைய மகனை நீ அடிப்பதற்கான உரிமை தகுதி இருக்கின்றது, அடியுங்கள் என்பதாக அந்த நேரத்திலே அடிக்க வைக்கின்றார்கள். அடிக்க வைத்ததற்கு பின்பாக சொல்லுகின்றார்கள், எந்த மனிதனும் யாருக்கும் அடிமை கிடையாது, எல்லாருமே அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட சுதந்திரமான மனிதர்கள் என்பதை உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லிவிட்டு சொல்கின்றார்கள். இதே செயலை இந்த அடியை கொடுத்தது கவர்னராக இருந்திருந்தாலும் கூட இந்த இடத்தில் இந்த அடிமையினுடைய கையில் இருந்த அந்த சாட்டையின் மூலமாக அவரையும் அடிப்பதற்கு, அதற்கான தண்டனையை கொடுப்பதற்கு நான் உத்தரவிட்டிருப்பேன் என்பதாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன அந்த செய்திகளை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, ரிபிஐ இப்னு ஆமிர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கிஸ்ரா நாட்டினுடைய மன்னரை சந்திப்பதற்காக தூது குழுவாக செல்கின்றார்கள். அந்த மன்னர் இந்த சஹாபியை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்துகின்றார்கள். நீண்ட பேச்சு பேசக்கூடிய அந்த பேச்சுடைய துவக்கமாக கேட்கின்றார்கள், தோழரே, தாங்கள் என்னை சந்திப்பதற்காக வந்ததனுடைய நோக்கம் என்ன என்பதாக கேட்கின்றார்கள். அல்லாஹ் ஒருவன், அவனுடைய அடிமையாக உலகத்திலே அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட எல்லா மனிதர்களுமே இருக்கின்றோம். எனவே அல்லாஹ் சிலருக்கு உயர்வை கொடுத்திருக்கலாம், சிலருக்கு அல்லாஹ் பின்னடைவை கொடுத்திருக்கலாம். ஆனால் மனிதனாக படைக்கப்பட்ட எல்லோருமே அல்லாஹ்வின் படைப்பு என்பதிலே எந்த ஏற்றத்தாழ்வும் கிடையாது. ஒருவர் பிறரை அடிமையாக நடத்துவதை இஸ்லாமிய மார்க்கம் ஒருபோதும் அங்கீகரிக்கவில்லை. அல்லாஹ்விற்கு மட்டுமே அடிமையாக இருக்க வேண்டும் என்பதை இஸ்லாமிய மார்க்கம் சொல்லித் தருகின்றது என்பதாக துணிச்சலோடு அந்த மன்னரிடத்திலே பேசும் நேரத்திலே அந்த மன்னர் நன்கு படித்தவராக திறமை வாய்ந்தவராக இருந்த மன்னராக இருந்ததன் காரணத்தினால் அந்த மன்னர் பாராட்டுகின்றார். உண்மையான செய்திகளை நீங்கள் கொஞ்சமும் பயப்படாமல் ஒரு மன்னரிடத்திலே தெளிவாக பேசியதை நான் வரவேற்கின்றேன், உங்களுடைய பேச்சு மிக உயர்ந்ததாக நான் கருதுகின்றேன் என்பதாக அந்த மன்னர் சொன்ன அந்த செய்திகளை பார்க்கின்றோம். எண்ணி மிக்கவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த காலத்தில் அவர்களுக்கே நடந்த ஒரு நிகழ்வு, ஒரு யூதன் வருகின்றான். அந்த யூதன் சில காலங்களுக்கு முன்பாக ஒரு ஒட்டகத்தை கடனாக வழங்கியிருந்தார். அந்த யூதன் அந்த குறிப்பிட்ட தவணை முடிவதற்கு முன்பாகவே ஓடோடி வருகின்றார். முகமது நபி அவர்களே, என்னிடத்திலே வாங்கிய அந்த கடனை திரும்ப தாருங்கள் என்பதாக அதட்டியவராக மிக கோபத்தோடு கேட்கின்றார். அந்த நேரத்திலே சஹாபா பெருமக்கள் எல்லாம் கூடியிருக்கின்றார்கள். சஹாபா பெருமக்களே ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு உட்பட பல சஹாபா பெருமக்கள் அந்த அவையிலே இருக்கின்றார்கள். அந்த நேரத்திலே சஹாபா பெருமக்கள் கோபப்படுகின்றார்கள். கடனை கொடுத்தாய், அது உண்மைதான், கடனை கேட்பதற்கான சில உரிமைகளும் இருக்கின்றது. அந்த உரிமையை மீறி இவரிடத்திலே நபி என்பதை கூட பார்க்காமல் இவ்வளவு அதட்டலாக கோபத்தோடு கேட்கின்றாயே என்பதாக சொல்லும் நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த மனிதரை பார்த்து, அந்த சஹாபியை பார்த்து சொல்கின்றார்கள், தோழர்களே, எனக்கு அவர் கடன் கொடுத்திருக்கின்றார், கடனை பெறுவதற்காக அவர் வந்திருக்கின்றார், அவருடைய நிர்பந்தம் என்ன என்பது நமக்கு தெரியாது, எனவே அவரை நீங்கள் அதட்ட வேண்டாம், அவருக்கு பொருளை கொடுத்ததற்கான திரும்பி கேட்பதற்கான உரிமை இருக்கின்றது, எனவே அவர் கேட்கின்றார், உங்களால் முடிந்தால் அந்த குதிரை ஒட்டகையை அவருக்கு திரும்பி கொடுங்கள் என்பதாக சொல்லும் நேரத்திலே சஹாபா பெருமக்களே ஒரு சஹாபி சொல்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், மிக உயர்தரமான ஒட்டகை என்னிடத்திலே இருக்கின்றது, அதை வழங்கவா என்பதாக கேட்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த சஹாபியை பார்த்து சொல்கின்றார்கள், தோழரே, அந்த உயர்தரமான ஒட்டகையை வழங்குங்கள் என்பதாக சொல்லும் நேரத்திலே அந்த சஹாபி கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், தாங்கள் வாங்கியது மிக குறைவான ஒரு ஒட்டகையை வாங்கியிருக்கிறீர்கள், அப்படியானால் அவருக்கு உயர்வான பொருளை கொடுக்கலாமா என்பதாக அவர் இவ்வளவு பேசியதற்கு பின்பாக கொடுக்கலாமா என்பதாக அந்த சஹாபி கேட்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் உடனடியாக சொல்கின்றார்கள், தோழர்களே, யாரிடத்திலே எந்த அன்பளிப்பை பெற்றிருந்தாலும் எந்த கடனை பெற்றிருந்தாலும் சரி, அதைவிட சிறந்த பொருளை பகரமாக வழங்குங்கள், அதுதான் அல்லாஹ் விரும்புகின்றானே தவிர யாரையும் அதட்ட வேண்டாம், யாருக்கும் அடிமையாக வாழ வேண்டாம் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த நேரத்திலே சொன்ன அந்த செய்திகளை பார்க்கின்றோம். எண்ணிமிக்கவர்களே, உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஆட்சி பொறுப்பை ஏற்கின்றார்கள். ஆட்சி பொறுப்பை ஏற்ற அவர்கள் மக்களுக்கு மத்தியிலே குத்துபா பிரசங்கம் செய்கின்றார்கள். அந்த குத்துபாவிலே மக்களை பார்த்து கேட்கின்றார்கள், தோழர்களே, நான் ஜனாதிபதியாக பொறுப்பேற்றிருக்கின்றேன், நான் மிகப்பெரிய பதவிக்கு சொந்தக்காரன், இந்த பதவியை பெற்றிருக்கக்கூடிய நான் ஒரு தவறை செய்துவிட்டால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? என்னை தண்டிப்பீர்களா அல்லது வெறுமனே விட்டு விடுவீர்களா என்பதாக யதார்த்தமாக கேட்கின்றார்கள். குத்துபாவினுடைய பிரசங்கத்திலே கேட்கின்றார்கள். அந்த கூட்டத்தில் இருந்த ஒரு மனிதர் தன்னுடைய வாளை உருவுகின்றார், உருவி சொல்கின்றார், ஜனாதிபதி அவர்களே, நீங்கள் தவறை செய்தால் இந்த வாள் உங்களை பார்த்து பேசும் என்பதாக அந்த மனிதர் சொல்லும் நேரத்திலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு சற்று பொறுமையோடு மிக தாழ்ந்த குரலோடு மீண்டும் கேட்கின்றார்கள், தோழரே, நான் தவறை செய்துவிட்டால் இந்த வாளின் மூலமாக என்னிடத்திலே பேசுவீர்களா, வாளால் வெட்டுவீர்களா என்பதாக கேட்கும் நேரத்திலே அந்த மனிதர் சொல்கின்றார், இந்த வாளால் வெட்ட மாட்டேன், மாறாக என்னுடைய நாவால் உங்களிடத்திலே நான் சண்டையிடுவேன். எடுத்து கேட்பதற்கு திரும்பி கேட்பதற்கான ஆற்றலை படைத்தவர்கள் தான் உங்களுடைய பிரஜைகளை தவிர நீங்கள் செய்யும் தவறுகளை வேடிக்கை பார்ப்பதற்காக இருக்கக்கூடிய மனிதர்கள் கிடையாது என்பதாக அந்த சஹாபி சொல்லும் நேரத்திலே ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துகின்றார்கள். சொல்லிவிட்டு சொல்கின்றார்கள், இப்படிப்பட்ட ஒரு சாதாரணமான நல்ல மனிதர் இருக்கும் காலம் வரை இந்த ஜனாதிபதியாக உமர் எந்த தவறையும் செய்ய மாட்டார் என்பதற்கு நான் அல்லாஹ்விடத்திலே உத்தரவாதம் கொடுக்கின்றேன் என்பதாக சொன்ன அந்த செய்திகளை பார்க்கின்றோம். எண்ணிமிக்கவர்களே, உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய சபைக்கு அடிக்கடி சில மனிதர்கள் குறைகளை சொல்வதற்காக வருவார்கள். ஜனாதிபதி அவர்களே, உங்களுடைய பணியாளர்கள் சில தவறை செய்து விட்டார்கள் என்பதாக தவறை சுட்டி காண்பிப்பதற்காக சில மனிதர்கள் வருவார்கள். ஒரு தடவை உமர் ரலியல்லாஹு தஆலா சஹாபா பெருமக்கள் எல்லாம் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த சபையிலே சொல்கின்றார்கள், தோழர்களே, என்னுடைய பணியாளர்கள், என்னிடத்திலே பணி செய்யக்கூடிய என்னுடைய தூதவர்கள், அவர்கள் உங்களிடத்திலே வந்தால் அல்லாஹ் சொன்ன அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எந்த சுன்னத்தை சொன்னார்களோ அதை சொல்வதற்காக வருவார்களே தவிர, அதை தவிர சுயமாக அவர்கள் பேசுவதற்கு ஆரம்பித்து விட்டால், அவருடைய கருத்துக்களை உங்கள் மீது திணிக்க ஆரம்பித்து விட்டால் நீங்கள் அதை வேடிக்கை பார்க்க வேண்டாம், என்னிடத்திலே அதை முறையிடுங்கள், அவர்களுக்கான தண்டனையை தருகின்றேன் என்பதாக ஜனாதிபதி அவர்கள் சொன்ன வரலாறை பார்க்கின்றோம். சொன்ன செய்தி என்னவென்றால், யார் வந்தாலும் சரி நல்ல விஷயங்களை சொல்ல வேண்டுமே தவிர அவர்கள் உங்களை அதிகாரம் செய்வதற்கான பொறுப்பாளர்கள் கிடையாது என்பதாக உமர் ரலியல்லாஹு சொன்ன அந்த செய்திகளை பார்க்கின்றோம். நஜிரான் நாட்டிலிருந்து பெருமானார் ஸல்லல்லாஹு காலத்திலே சில தூது குழுவினர்கள் வருகின்றார்கள். வந்தவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு நீண்ட நேரமாக பேசிக்கொண்டே இருக்கின்றார்கள். மாலை நேரம் நெருங்குகின்றது. அந்த மாலை நேரத்திலே அவர்களுக்கான வணக்கத்தினுடைய நேரம் வந்து விடுகின்றது. அந்த நஜிரான் தேசத்தை சார்ந்திருக்கக்கூடிய அந்த கிறிஸ்தவர்கள் தங்கக்கூடிய கிழக்கு திசையிலே வணங்குவதற்கு முற்படுகின்றார்கள். பள்ளிவாசலுக்குள்ளாக வணங்குவதற்கு முற்படுகின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் அதை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். சஹாபா பெருமக்களே, சில சஹாபா பெருமக்கள் கோபத்தோடு, ஏன் இங்கே தொழுகின்றீர்கள்? இது முஸ்லிம்கள் தொழக்கூடிய பள்ளிவாசல், இந்த பள்ளிவாசலிலே உங்களுடைய வணக்கத்தை செய்வதற்கான அதிகாரம் கிடையாது என்பதாக தடுக்க வருகின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் தோழர்களை பார்த்து சொல்கின்றார்கள், சஹாபா பெருமக்களே, அந்த மக்களை தடுக்க வேண்டாம், அவர்களுக்கான திசை என்பது கிழக்கு திசையாக அமைந்திருக்கிறது, நாம் தொழக்கூடிய கிபிலா என்பது மேற்கு திசையிலே அமைந்திருக்கின்றது, அவர்களை தடுக்க வேண்டாம், அவருடைய வணக்கங்களை நம்முடைய இடத்திலேயே செய்து கொள்ளலாம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் அந்த மக்களுக்கு அனுமதியை வழங்கிய வரலாறை பார்க்கின்றோம். அவருடைய வணக்கத்தினுடைய விஷயத்திலே கூட தலையிட முடியாத அளவுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சுதந்திரம் கொடுத்து வைத்த அந்த வரலாறை பார்க்கின்றோம். எண்ணிமிக்கவர்களே, சுதந்திர போரினுடைய சமயத்திலே அல்லாமா அப்துல் சமது சாஹிபுடைய தந்தையார் அப்துல் ஹமீது பாக்கவி என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஆலிம் பெருந்தகை அவர்கள் திருமறையினுடைய தர்ஜுமாவை எழுதியிருக்கின்றார்கள். அந்த சீதேவி மிகப்பெரிய ஆலிம் அவர்கள் ஃபத்வாவை கொடுத்தார்கள். யார் இந்த சுதந்திர நாட்டிலே கதர் ஆடை அணிவிக்கின்றார்களோ அந்த மனிதர்களுக்குத்தான் திருமணம் நடத்தி வைக்க வேண்டும், கதர் ஆடை அணியாதவர்களுக்கு திருமணமே நடத்தக்கூடாது என்பதாக ஒரு ஃபத்வாவையே கொடுத்த அந்த காலகட்டத்தை பார்க்கின்றோம். காரணம், இந்தியாவினுடைய கண்ணியத்தை பாதுகாக்க வேண்டும். இந்தியா என்பது அந்நியருடைய ஆடையை கூட அணிவதற்கான அங்கீகாரம் கிடையாது என்பதாக பத்துவாவை கொடுத்த அந்த சீதேவிகளை நம்முடைய வாழ்க்கையிலே எண்ணி பார்க்கின்றோம். உலகத்திலே வாழ்ந்த எத்தனையோ மாமேதைகள் இஸ்லாமிய மார்க்கத்திற்காக தங்களை அர்ப்பணித்தவர்கள். அதிலே குறிப்பாக உலமா பெருமக்கள் அன்றைய காலத்திலே வாழ்ந்த இந்த ஜும்மாவினுடைய பிரசங்கத்தை சுதந்திரத்திற்காகவே பயன்படுத்திய வரலாறை பார்க்கின்றோம். மக்தபினுடைய மதரசாவினுடைய பாடத்திட்டங்களிலே யாராவது பேச வந்தால் சுதந்திரம் சம்மதமாகவே பேசக்கூடிய மாணவர்களுக்கு மத்தியிலே உற்சாகம் ஊட்டக்கூடிய பெற்றோர்களை அழைத்து சுதந்திரம் சம்பந்தமான செய்திகளை பேசக்கூடிய ஆளுங்களாக அந்த காலத்தினுடைய உலமாக்கள் இருந்த வரலாறை பார்க்கின்றோம். சுதந்திரத்தினுடைய சமயங்களிலே முழுக்க முழுக்க இஸ்லாமிய மார்க்கம் என்பதை தாண்டி நாம் வசிக்கக்கூடிய நாட்டிற்கு சுதந்திரம் தேவை என்பதிலே உலமாக்கள் கண்ணும் கருத்துமாக இருந்த வரலாறை எண்ணி பார்க்கும் நேரங்களிலே வரலாறு புரட்டி போடக்கூடிய ஒரு காலகட்டத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இஸ்லாமிய மார்க்கத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் ஒரு தடவை சஹாபா பெருமக்கள் எல்லாம் கூடியிருக்கக்கூடிய அந்த மஸ்ஜிது நபவியிலே ஒரு கிராமவாசி வருகின்றார். வந்தவர் பள்ளிவாசலிலே சிறுநீர் கழித்து விடுகின்றார். அவர் சிறுநீர் கழிக்கக்கூடிய அந்த நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு தோழர்கள் எல்லாம் மக் மக் நிறுத்து நிறுத்து என்பதாக அவரை பார்த்து கண்டிக்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் தோழர்களை பார்த்து சொல்கின்றார்கள், தோழர்களே, அவரை நிறுத்த சொல்ல வேண்டாம், அவருடைய சுய தேவையை சிறுநீரை நிறைவாக கழிக்கட்டும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் அந்த தோழரை சிறுநீர் கழிக்க விட்டு விடுகின்றார்கள். சிறுநீர் கழித்த இடம் பள்ளிவாசல் மஸ்ஜிதுன் நபவி. பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சஹாபா பெருமக்களை தடுத்துவிட்டு அவர் சிறுநீர் கழித்ததற்கு பின்பாக அந்த தோழரை பக்கத்திலே அழைக்கின்றார்கள். அழைத்து சொல்கின்றார்கள், தோழரே, இது பள்ளிவாசல், அல்லாஹ்வை வணங்குவதற்காக, திக்ர் செய்வதற்காக, குர்ஆன் ஓதுவதற்காக உரிய உயர்வான இடமே தவிர சாதாரணமான அற்பமான செயல்களை செய்வதற்கான இடம் பள்ளிவாசல் கிடையாது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் அவருடைய தேவையை நிறைவேற்றியதற்கு பின்பாக நாசுக்கான முறையிலே நாகரிகமான முறையிலே சொன்ன வரலாறை பார்க்கின்றோம். சஹாபா பெருமக்களே யார் அவரை தடுத்து நிறுத்தினார்களோ அந்த தோழர்களை அழைத்து சொன்னார்கள், தோழர்களே, வாளியிலே தண்ணீர் கொண்டு வாருங்கள், அந்த இடத்திலே தண்ணீரை ஊற்றி விடுங்கள், அந்த அசுத்தம் அந்த பள்ளிவாசலிலிருந்து நீங்கி விடுகின்றது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சொன்ன செய்திகளை பார்க்கின்றோம். சாதாரணமான செயலை கூட பள்ளிவாசலை தவறு என்பதாக செய்யும் நேரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் அதை நாகரிகமான முறையிலே சொன்ன விவரத்தை பார்க்கின்றோம். யாருடைய எந்த சுதந்திரத்திலையும் எந்த நேரத்திலையும் பறிக்காத மார்க்கமாக இஸ்லாமிய மார்க்கம் அமைந்திருக்கக்கூடிய செயலை பார்க்கின்றோம். எனவேதான் பெயரே இஸ்லாம், சுதந்திரம் பெற்ற மார்க்கம் என்பதாக சொல்லக்கூடிய வார்த்தைகளை பார்க்கின்றோம். முஸ்லிம்களுக்கு பெயரே முஸ்லிம், சுதந்திரம் பெற்றிருக்கக்கூடிய மனிதர் என்பதாக சொல்லக்கூடிய வாக்கியத்தை பார்க்கின்றோம். எனவே உன்னதமான மார்க்கத்திலே வாழக்கூடிய நாம் உலகத்திலே அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்டு முழுமையான சுதந்திரத்தோடு இம்மையிலையும் மறுமையிலையும் வாழ்ந்து அல்லாஹ் ரசூலுடைய முழுமையான பொருத்தத்தை பெற்று வாழக்கூடிய சீதேவிகளாக அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் வாழச் செய்தருவானாக. பிறருடைய அடக்குமுறையிலிருந்து நம்மை அல்லாஹ் பாதுகாத்து அருள் புரிவானாக. அல்லாஹ் ரசூலுக்கு மட்டுமே பயந்து வாழக்கூடிய உண்மை முஸ்லிம்களாக அல்லாஹ் நம்மை வாழச் செய்தருவானாக. நம்முடைய முன்னோர்கள் எந்த சுதந்திரத்திற்காக வேண்டி பாடுபட்டார்களோ அந்த சுதந்திரத்திற்காக பாடுபட்டு அந்த வழியிலே நிலைத்து வாழக்கூடிய தௌஃபீக்கை பெற்ற சீதேவிகளாக அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் வாழச் செய்தருவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.